ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sweet ஸ்டாலில் இருக்கிற மாதிரி அதே டெக்ஸ்சரில் அதே சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பராக வகை வகையாக வீட்டிலையே ஹல்வா செஞ்சு அசத்தணும்னு விரும்புகிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த special video. Food colour, white sugar இதெல்லாம் இல்லாமல் ஹெல்த்தியாக எளிமையாக 4 வகையான அல்வா செஞ்சு காமிச்சிருக்கேன். பேரிச்சம்பழம், பப்பாளி பழம், அத்திப்பழம் இந்த 3 பழத்தையும் பயன்படுத்தி ஹல்வாவும், பாரம்பரிய அரிசி கருப்பு கவுனியை பயன்படுத்தி ஹல்வாவும் செஞ்சுருக்கேன். இந்த 4 வகையான அல்வாவுமே தனித்தனி சுவையில் அட்டகாசமாக இருக்கும். சொதப்பாமல் பக்காவாக ஹல்வா செய்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் சொல்கிற வார்த்தைகளையும் மெத்தடையும் கரெக்டாக கவனிச்சுட்டு அதே மாதிரி செஞ்சிங்கன்னா பக்காவாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கணும். இந்த மாதிரி கொதித்த பிறகு விதை நீக்கின பேரிச்சம்பழம் 20 சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனடியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுக்கணும். க்ளோஸ் பண்ணிடாதீங்க, ஓப்பன்லேயே ஆற விட்டுக்கணும். நல்லா ஆறின பிறகு தண்ணியோடு சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பேரிச்சம்பழத்தில் காம்பு பகுதி, மேல் தோல் இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் அதெல்லாம் அரைச்ச பிறகு திப்பி திப்பியாக வரும். ஸோ இதே மாதிரி ஒரு ஃபில்டரில் வச்சு நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இது மாதிரி கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபில்டரோட அடிப்பகுதியில் இந்த பேஸ்ட்டு ஸ்டே ஆகிருக்கும். அதை நம்ம ஸ்பூனால் எடுத்து விட்டுக்கணும். இது மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு நெய் லைட்டாக ஹீட்டான பிறகு அரைச்சி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை இது கூட சேர்த்து கைவிடாமல் கிளறணும். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க பேரிச்சம்பழம் பிளாக் டேட்ஸ். நீங்கள் எந்த வெரைட்டியாக இருந்தாலுமே இதே மாதிரி செய்யலாம். கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு பேரிச்சம்பழம் எதுவாக இருந்தாலுமே டேஸ்ட்லாம் ஒன்றா தான் இருக்கும். மேக்ஸிமம் கலர் மாத்திரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெட் கலரில் உள்ள பேரிச்சம்பழம் செஞ்சோம்னா வேறு கலரில் டார்க் ஆகும். இப்போ நம்ம பிளாக் கலரில் செஞ்சுருக்கோம் டார்க் பிங்காக வரும். சேர்த்துருக்க நெய்யில் பேரிச்சம்பழம் குக்கான பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலராக ஆகும். அந்த சமயத்தில் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நாட்டு சர்க்கரை சேர்க்காம கூட செய்யலாம். பட் கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும் அல்வா அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து செய்யணும். மேலே லைட்டாக ஒரு கிளாஸி எஃபெக்ட் வரும், இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். அந்த சமயத்தில் முந்திரி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அல்வா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நல்லா டார்க் கலராக ஆகிட்டுருக்கும். அதே மாதிரி கன்சிஸ்டன்சியும் திக்காகிட்டு இருக்கும். கிளாஸி எஃபெக்ட்டுமே ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அதிகமாகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்கில் 2 ஸ்பூன் நெய், முந்திரி ஃப்ரை பண்ணும்போது 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா டேஸ்ட்டாக அல்வா கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் இன்னுமே கலர் நல்லா டார்க் ஆகி ஆல்மோஸ்ட் அல்வா கலருக்கு வந்துச்சு. ஆனால் கன்சிஸ்டன்சி மட்டும் இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை மீடியம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நெய் வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் நம்ம கிளறணும் அப்படின்னா அல்வா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனடியாக நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே விட்டுட்டோம், இதே பாத்திரத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா அல்வா முருகிடும். ஸோ மறக்காமல் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க உடனடியாக. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வாவ், எமியா அல்வா ரெடி ஆயிட்டு. இந்த டேட்ஸ் ஹல்வா சான்ஸ்லெஸ் டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி, குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேட்ஸ் அப்படியே சாப்பிட்றதே நல்லது. பட் நம்ம இந்த மாதிரி ஒரு யாருக்காவது பர்த்டேயோ அல்லது யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேயில் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றோம். அந்த மாதிரி டைமில் நம்ம கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். விதைகள் இருக்கக்கூடிய நல்ல கலராக நல்ல பழமாக பழுத்து இருக்கக்கூடிய பப்பாளி பழத்தில் பாதி எடுத்துக்கலாம். சென்டரில் இருக்கக்கூடிய விதைகள், குடல் பகுதி, மேலே இருக்கக்கூடிய தோல் மூணையுமே நீக்கிட்டு பழத்தை மாத்திரம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி நல்ல கலராக இருக்க பழத்தில் செய்யும் பொழுது தான் ஹல்வாவில் நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம ஒரிஜினல் ஹல்வா ரெட் கலர் அப்படியே கிடைக்கும் நமக்கு. பீசஸ் எதுவும் இல்லாமல் நல்லா கூழாக அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் மெல்ட் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பப்பாளி பேஸ்ட்டை சேர்த்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். ஓரங்கள் காந்தாமல் பார்த்துக்கணும். நெய்யில் பப்பாளி பழம் வேகணும். வெந்து எல்லா நெய்யுமே அப்சார்ப் பண்ணிக்கும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் ஒரு அச்சு வெல்லத்தை நசுக்கி சேர்த்துக்கலாம். குட்டி பழத்தில் பாதி பழம் தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. அதே சமயத்தில் இந்த பழம் நல்லா ஸ்வீட்டாகவும் இருந்துச்சு. அதனால நான் ஒரே ஒரு அச்சு வெல்லம் மாத்திரம் சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்யும் பொழுது உங்களோட பழத்தோட அளவுக்கும் சுவைக்கும் ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி மேலே ஒரு கிளாஸி எஃபெக்டாக கேசரி கலரில் இருந்த ஹல்வா ஹல்வா கலரில் ரெட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஓரம் பிடிக்காமல் அடி பிடிக்காமல் பார்த்து கிளறி விட்டுக்கணும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கணும். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட பழ சைஸுக்கு அரை மணி நேரத்தில் ஹல்வா ரெடி ஆகிடும். கோதுமை ஹல்வா மாதிரி இது லேட் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். தொடர்ந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்ல டார்க் ரெட் கலரில் எப்போ வருதோ அந்த சமயத்தில் டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு நெய் தடவுன பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த அல்வாவில் பப்பாளி பழத்தோட டேஸ்ட்டோ ஸ்மெல்லோ தெரியாது. என்டையராக ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹல்வாவாக இருக்கும், செமையாக இருக்கும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி, கரெக்டான பதம். உடனடியாக வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
செமையா எம்மியா பப்பாளி பழ ஹல்வா ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழத்தை 2 முறை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு 3வது முறையாக வார்ம் வாட்டர் சேர்த்து அதுலேயும் தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும். காம்பு மாதிரி ஷார்ப்பாக இருக்க பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு அதர் சைடில் கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா அதை மட்டும் நம்ம இந்த மாதிரி கையாலேயே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அத்திப்பழத்தில் எந்த ரெசிபி செய்கிறதா இருந்தாலுமே தோலோடையே பயன்படுத்தலாம். தோலை ரிமூவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் அங்கங்கே எங்காவது கருப்பு டாட்டு அடிபட்டு அந்த மாதிரி இருந்துச்சு, புள்ளி புள்ளியாக இருந்ததுன்னா அதை மட்டும் நம்ம லைட்டாக சீவி எடுத்துட்டு பயன்படுத்திக்கலாம். இருக்கக்கூடிய 5 பழத்தையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல் ரெண்டும் சேர்த்துக்கணும். உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் எதுவாக இருந்தாலும் வாங்கும்பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலராக பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஹல்வாவோட கலர் ரெட்டிஷாக சூப்பராக வரும். தேங்காய் துருவலும் முந்திரி பருப்பும் பழத்தை விட கம்மியாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க ஃப்ரூட் மிக்சரை அதில் சேர்த்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சாஃப்டாக இருக்க அந்த மிக்சர் கொஞ்சம் ஹெவியாக கைக்கு கொஞ்சம் கனமாக தெரியும். அந்த டைமில் ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பவும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஹல்வா அப்படின்னாலே எந்த ஹல்வாவாக இருந்தாலும் நெய்யில் தான் அது குக் ஆகணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், டெக்ஸ்சருமே கரெக்டாக வரும். இந்த ஹல்வாவுக்கும் போதுமான அளவு நெய் சேர்த்து நெய்யிலே தான் நம்ம குக் பண்ணணும். கொஞ்சம் குக் ஆகி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் டார்க் கலரில். அந்த சமயத்தில் நமக்கு எந்த அளவுக்கு முந்திரி போடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பை நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். குக்கான பிறகு இந்த ஹல்வாவில் ஒரு அருமையான டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வருது. இது வந்து அந்த பழத்தோட ஸ்மெல்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. குக்கான பிறகு தான் அந்த ஸ்மெல்லே தெரியுது. ஸோ ஏலக்காய், குங்குமப்பூ அப்படி வாசனைக்காக எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் கடாயில் அடியில் லைட்டாக ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நெய் பத்தலை அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அத்திப்பழ ஹல்வா சாப்பிட்றதை விட ஜூஸ் தான் ரொம்ப ஹெல்தி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால நீங்கள் ஹல்வா வந்து எப்போவாவது ரிலேட்டிவ் அல்லது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா ஃபார்மலாக அவங்களுக்கு ஸ்வீட் சர்வ் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் மட்டும் செஞ்சுக்கோங்க. ஜூஸ் ரெகுலர் இன்டர்வலில் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே வாங்க, நல்லா ஹெல்த்தாக இருக்கலாம். உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு கண்டிப்பாக ஜூஸாக பண்ணி கொடுங்க. சேர்த்த நெய் எல்லாமே ஒரு ஸ்டேஜில் வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் ஆன பிறகு உடனடியாக நெய் தடவுன பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். செமையாக இருக்கும் அந்த ஹல்வா. ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கப் தேங்காய் துருவல், 1/2 கப் நாட்டு சர்க்கரை, ஒரு பைண்டிங்காக ஒரு 6 அல்லது 7 முந்திரி பருப்பு, வாசனைக்காக ஏலக்காய் 7, 5 மணி நேரம் ஊற வச்ச 1/2 கப் கருப்பு கவுனி அரிசி, இது கூட அரிசி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் 1/2 கப் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். பட் இதோட மெஷர்மெண்ட் கரெக்டாக நல்ல ஸ்வீட்டாக அல்வாவோட ஸ்வீட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 1 கப் சேர்த்துக்கணும். எனக்கு இன்றைக்கி ஸ்வீட் கம்மியாக போதும் அப்படின்றதுனால நான் 1/2 கப் சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் சேர்த்து கூடவே மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை சிம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அரிசியை கண்டிப்பாக 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இதை தான் நான் இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன், ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஸ்டெப்பு அப்படின்னு. அதே மாதிரி இந்த அல்வா அதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் குக் ஆகிடும். நல்லா குக் ஆன பிறகு இது கருப்பு கலராக சேஞ்ச் ஆகிடும் அந்த அரிசியோட கலர்லேயே. அதுக்கு பிறகு நம்ம கேஷ்யூ ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கணும். மற்ற நட்ஸ் எல்லாம் இதில் சேர்க்க வேண்டாம், பாதாம் அந்த மாதிரிலாம். கேஷ்யூ மட்டும் சேர்த்தாலே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 கப் அரிசி சேர்த்திங்கன்னா அதே கப்பாலே 2 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதில் 2 கப் தேங்காய் துருவல் சேர்த்தே ஆகணும். இதை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா அல்வாவோட டெக்ஸ்சரோ டேஸ்ட்டோ இருக்காது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அரிசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குக் ஆனிச்சு அப்படின்னா அது வந்து களி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட் வந்துடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக தேங்காவை குறைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டோ ரிலேஷனோ வரும்போது நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒரு 5 ஹவர்ஸ் அரிசியை மட்டும் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே இது என்ன ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்கே அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அல்வாக்கு நெய் ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். ஸ்டார்டிங்கில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு கேஷ்யூ ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஸோ கம்மியாக சேர்த்தாலே போதும். எனக்கு ஸ்வீட்லாம் அவ்வளோவா செய்ய வராது அப்படின்றவங்க கூட இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவுட்புட் சூப்பராக வரும். ஒரு ப்ரொஃபஷ்னல் செஃப் செய்கிற மாதிரி அல்வாவாக இருக்கும் அது. அதே மாதிரி கடையில் கிடைக்கிற அல்வா மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது. டைம் கிடைக்கும்பொழுது அதையும் போய் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.